கூப்பிடுங்க அவன் வர சொல்லி.
டேய் வாங்கோடி. ஐயோ நான் சாமியா படம் பிடிக்கிறேன். டேய் சும்மா தாண்டி வாடு.
அது சரி.
சில வரலாற்று நூல்களிலே அது பாண்டவர் வேட்டையாடிய இடமும் என்றும் இதற்கும் பொன்னாலை கிருஷ்ணர் ஆலயத்துக்கும் நெருங்கிய தொடர்புகள் இந்த பகுதிகளுக்கும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது.
இது இது தரம் பழம் அப்பு விளாட்டான்.
இப்படியான முன்னேற்ற பாதை இல்லாமல் இருக்கிறதுகள் என்ன இங்கே?
என்ன காரணம் முன்னேற்ற பாதையில்? எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
மூன்றாம் ஆண்டு.
மூன்றாம் ஆண்டா? எங்கே எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
காட்டுப்புலாம்.
இந்த காட்டுப்புல தெரியா?
ஓ
இப்போ எத்தனை பிள்ளையா வந்தீங்க? எந்த முறை
புல்லாம்பிள்ளை.
முதலாம் பிள்ளை வந்துட்டீங்களா? எத்தனை எத்தனை ஆண்டு படிக்கணும்னு சொன்னீங்க?
மூன்றாம் ஆண்டு.
மூன்றாம் ஆண்டா? நம்ம ஸ்கூலெல்லாம் எப்படி இருக்குது? டியூஷன் இல்லையா?
டியூஷன் இருக்கு.
இப்போ முடிஞ்சு வந்தாச்சா? என்ன ஒரு செருப்பு கையில் வச்சு கொண்டுருக்கீங்க?
ஓ அது அறுந்து போடுது.
அந்த மாதிரிதான்.
ஓ
சரி, மற்ற எல்லாம் பெரிய நியமித்தா பயப்படுங்க.
அது போட்டோ அடிக்கும் போது வெறுமீன் வெறின மீன்.
ஓட்டுறதுக்கு பேரோடு வேற இல்லையா?
ஓ
ரைட், ஓகே. அவே பேர் கூப்பிடுங்க, அவன் வேற சொல்லி.
டேய் வாங்கோடி. ஐயோ நான் சாமியா படம் பிடிக்கிறேன். டேய் சும்மா தாண்டி வாடு.
அது சரி. தங்கச்சி எவ்வளோ அஞ்சு வா.
நாங்க வேறையில படம் பிடிக்கிறோம்டா.
ஏன்
நீங்க வேற யூடியூப்ல எல்லாம் அனுப்பி விடுங்க.
உங்களை பார்த்து என்ன செய்ய போகிறாங்க? இங்கே வாங்க.
நாங்க வந்து வர மாட்டோம்.
வர மாட்டீங்களா? ஏன்? சரி, எத்தனை ஆண்டு படிக்க சொல்லிட்டு போங்க.
நான் தரேன் நாலு.
நாளா?
பாய்.
ஆ, பாய் பாய். சார், நான் ஊரை போயிட்டு சொல்லுவேண்ணா.
தற்போது காட்டுப்புலம் பாண்டவட்ட கிராமத்தினுடைய ஒரு சமூக செயற்பாட்டாளராக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். நமது கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய ஒரு அங்கத்தவராக நான் இருக்கின்றேன். இந்த கிராமத்தை பொறுத்தளவிலே முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கல்வியை பொறுத்தளவிலே மாணவர்கள் சிறப்பான முறையிலே தமது கல்வி செயற்பாட்டை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்மையில் ஏற்பட்ட காப்போத சாதாரண பரீட்சையிலும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஆறு மாணவர்கள் காப்போத உயர்தரத்துக்கு சித்தி தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் இந்த கல்வியிலே மாணவர்கள் முழு மூச்சாக செயற்படுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதே போல புலமை பரிசில் பரீட்சையிலும் இப்பொழுது மாணவர்கள் ஒவ்வொரு வருடம் தலா ஒவ்வொரு மாணவர் என்ற வீதத்திலே சித்தியடைந்து இவ்வருடம் நாங்கள் கூடுதலான மாணவர்களை எதிர்பார்க்கின்றோம். அண்மையிலே ஏற்பட்ட இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக மக்கள் மிகவும் ஒரு இன்னல்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வேலை வாய்ப்பு பற்றாக்குறையாக இருக்கின்றது, தொழில்கள் பெருமளவு இல்லை. அதே போல சகல தொழிலாளர்களும் மிகவும் மோசமான முறையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டுவதோடு,
பக்கத்தில் கடை இருக்கு.
அது அங்கே வைக்கிறது.
அப்படி லாபம் இருக்கா கடையில்?
என்ன நான் வார லாபத்தை நாங்கள் சாப்பிடுவோம்.
ம் எங்கே எந்த ஊர் தானே?
இப்போ அதுக்குள்ள
காலமெல்லாம் என்ன செய்றீங்க?
ஆ
காலமெல்லாம் என்ன செய்றீங்க?
காலம் எல்லாம் போட்டு இப்போ பின்னேரம் வந்து வச்சு.
பின்னேற மட்டும் சும்மா வந்து வைக்கிறது.
ஆ.
சரி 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 அண்ணா, இந்த பாண்டுவெட்டுன்ற கிராமம் இருக்குல்ல, அதுன்ற அந்த பேர் எப்படி வந்தது?
பாண்டவட்டை என்பது உண்மையான பெயர் என்றது பாண்ட வேட்டை என்றுதான் சொல்கிறார்கள். சில வரலாற்று நூல்களிலே அது பாண்டவர் வேட்டையாடிய இடமும் என்றும், இதற்கும் பொன்னாலை கிருஷ்ணர் ஆலயத்துக்கும் நெருங்கிய தொடர்புகள் இந்த பகுதிகளுக்கும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே போல தென்னிந்தியாவுக்கும் எங்களுடைய ராமேஸ்வரம் அந்த ராமர் பாலங்கள் என்று அந்த இதுகள் இருக்கிறது போல இந்த பகுதிகளில் அப்படி ஒரு நெருங்கிய உறவுகள் இருக்கலாம் என்றது என்னுடைய தனிப்பட்ட
சொல்லியല്ലോ.
அண்ணாங்க எந்த ஊரும்?
ஓ என்ன?
இது தரம் பழம் அப்பு விளாட்டான்.
ஆ,
ப பழம் வேண்டாம், பழம் தான்.
எவ்வளோ போகுது?
அறுநூறு.
அறுநூறு. ஏங்க வியாபாரத்துக்கு கொண்டு வரீங்களா என்ன
நான் மரத்தோட அஞ்சு விற்கிறேன்.
விற்கிறது?
சித்து வாங்கி கருத்த குழம்பா இல்லை இல்லை சகல மாங்காய்.
ம் ம் சகலமாக. இங்கே விவசாயம் எப்படி இருக்கு?
விவசாயம் உண்மையிலே நீங்கள் பார்த்தா தெரியும். இப்பொழுது நாங்கள் இந்த பகுதியிலே நெல்லுகள் அமோகமான ஒரு இதாக இருக்கின்றது. வெங்காய செய்கை கடந்த காலங்களிலே ஏற்பட்ட இந்த பொருளாதார நெருக்க, எண்ணெய் பிரச்சனை, அப்படி பல பிரச்சனைகளால் அந்த வெங்காய செய்கைகள் அழிவடைந்து இப்பொழுது அந்த விதைக்கும் பெரிய தட்டுப்பாடான நிலைமைகள் இந்த பிரதேசத்தை பொறுத்த வகையிலே காணப்படும்.
தண்ணி பிரச்சனை எப்படி அண்ணா இங்கே?
குடிநீர் பிரச்சனை என்று சொன்னால் எமது நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபைக்கு ஊடாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு குடிநீர் விநியோக திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அது இப்பொழுது செயற்பாட்டிலே இருக்கின்றது. அந்த நீரை இன்னும் சுத்திகரித்து வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் சம்பந்தப்பட்ட தரப்பினால் வழங்கினால் அது இன்னும் மிக வெற்றிகரமாக செயற்படும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
லைட் வந்து போகணும் முக்கியமா.
நீங்கள் அடுத்த முறை என்னை அனுப்பி விடுங்க, நான் போடாட்டி பேருந்து என்னையே நீங்கள் மாற்றுங்க. அடுத்த அடுத்த முறை எனக்கு போடாதே, நான் செய்யலேண்டா நீங்கள் எனக்கு போடாதே. போன முறை குழப்பி போட்டாங்க.
இப்படியான முன்னேற்ற பாதை இல்லாமல் இருக்குதுகள் என்ன இங்கே
என்ன காரணம் முன்னேற்ற பாதையில்?
வருவாய்கள் இல்லை, படிப்புகள் குறைவு.
ஆ ஆ
அந்த நிலப்பாடில் இருந்து கீழே கீழே போய் கொண்டிருக்கிறீர்கள்.
ம் ஆ ஆ
ஆனால் எங்கள் அந்த இது அதிக அத்திவாரங்கள் காரணத்தால் முன்னேற முடியாமல் இருக்குது.
நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க?
நாங்கள் கவந்தாயம் செய்தது கவத்தார வந்து இப்போ வாரிய இழப்புகள் வந்தால் போனால் இப்போ நாம் பெரிய நட்டத்தில் இருக்கிறோம்.
என்ன நெல்லோ இல்லாட்டிக்கு என்ன தோட்டமா?
நெல் நெல் தோட்டங்கள் என்ன செய்யணும் நாங்கள்.
ஆ ஆ ஆ
ஆனால் அதை செய்தும் இப்போ வந்த இதுகளில் நாங்கள் லாபம் பெறுகிறோம்.
என்னத்துக்காண்டி?
ஆமாம், பொருளாதாரம் இல்லை.
பொருளாதாரம் இல்லை, மண்ணெண்ணெய் பிரச்சனை.
எண்ணெய் உரங்கள் இல்லாத காரணத்தால் கீழே கீழே போட்டோம்.
ஆ ஆ ஆ ஓ,
இப்போ தான் ஒரு அளவில் தந்திருக்கணும். இனி முன்னேற்றமான அந்த பாதை பிறகுதான் அது உண்மையாக்கலாம்.
என்ன இது மண்ணெண்ணையா இல்லாட்டி உரம் தந்திக்கணுமா?
உதவும் தந்திருக்கணும். இப்போ மண்ணெண்ணெய் காட்டுக்கு மூலமாக தெரியுது.
குடிக்கணும். ஆ ஆ
அப்போ எங்களுக்கு அந்த சரியான முறையில் இன்னும் வந்து சேரையில்லை.
ஆஹா வந்தால் சரி.
வந்தால் ஒரு அளவில் எப்படியும் செய்யலாமன்ற அளவுக்கு யோசிக்கிறோம்.
ஆ சரி. இந்த நீங்கள் இது காட்டுப்புலம் தானே இது?
நான் காட்டு போனோம்.
நீங்கள் ஆரம்ப காலத்துல இந்த காட்டுப்புலம் எப்படி இருந்தது? ஆரம்பம்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு பதினாறு பதினஞ்சு வயசில்.
பதினஞ்சு வயதுலேயே அங்கே இருந்தாங்க முதல்.
ஆ
பின் இந்த ஆமி பிரச்சனைகளால் இடம்பெயர்ந்த இதுகளால் கரவட்டு போய் வந்து இப்போ இந்த பள்ளிக்கூடத்து பக்கத்துலேயே வந்து இருக்கிறோம்.
ம் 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 ம்
அந்த பள்ளிக்கூடம் வந்து எங்கேயோ போகலைய பள்ளிக்கூடம் வந்த நேரம் அந்த நேரம் நாங்கள் ஒரு ஆறு பேர் திரை போட்டு தான் அந்த நிலத்தை வாங்கி கொடுத்தோம்.
ம் ம் ம். ஆ, இந்த ஸ்கூ பள்ளிக்கூட நேரத்தை.
இந்த இந்த பள்ளிக்கூடத்துக்கு நிலம் நாங்கள் ஆறு பேராச்சுன்னு தான் வாங்கி கொடுத்து இதில் கட்ட வைக்கிறது.
ஆஹா. ம் ம் ம்.
இதை ஒரு மணி நாங்கள் அடிக்கடி வைக்க இரவு ஒரு மணி இந்த பத்து கிடந்தான் செய்து அதை துப்புரவாகி செய்து இது என்ன இந்த பள்ளிக்கூடம் ரெண்டு மைலுக்கு அங்கால போக வேண்டிய பள்ளிக்கூடம்.
ஆஹா, இரவு. ம் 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 ம். அந்த ரோட்டு கரைக்கா?
ஆ, அந்த ஆமிக்கு அங்கால அரசாங்க கட்டடங்கள் நம்ம இடத்துல கட்டிட்டு ஆரம்பம்.
ஆமி. ஓ. ஆ,
அப்போ அங்கே போயிருந்தால் எங்களை பிள்ளைகள் இங்கே படிச்சிருக்கா.
அது சரியா.
அப்போ நாங்கள் அப்படி திரை போட்டு கடன் பட்டு வாங்கி கொடுத்த வழியாக தான் முதலாவில பள்ளிக்கூடம் வந்து இப்போ பள்ளிக்கூடத்துக்கு நீதிலாம் கொடுங்க மைதானம்.
ம் ம் ம். மைதானம் மைதானம் வந்திருக்கு. ம் ம் ம்.
அவன் அப்போ நாங்கள் ஊக்கிச்ச வழியாக தான் முதலாவில வந்திருக்கு. இனி வாரவே எங்களை போல ஊக்கிச்சா தான் இன்னும் முன்னேற்றமாகுது.
ஓ, உண்மை உண்மைதான். நீங்கள் மூன்று பேர் தானா?
ஓ, அவனுக்கு இதே வருத்தங்கள் இதில் இருந்தால் அந்த அவை அந்த தொற்று நேரங்களை போமுன்னு நான் தந்திருக்கேன்.
அவாக்கு என்ன இருந்தது பிள்ளைக்கு? ஆ
யார் வந்தாலும் அவை காட்டுங்க, இதுக்கு உதவி செய்வினோம்னு சொல்லி.
ஆ ஆ
அப்போ நாங்கள் அதுகளை ஒரு சில பேருக்கு காட்டியிருக்கிறோம்.
ஆ ஆ
அந்த முறையில் அந்த ஐயா ரெண்டு என் கலப்புளிச்சாவை போட்டு கொண்டு வந்தால் இப்போ அதுவும் பேய்களை மயங்களையாக போய்க்கணும்.
ஆ ரைட் ரைட் ரைட். ஆ
அந்த அவருக்கு ஏழாவது என்ன வேலை தான் நாங்கள் அவருக்கு இப்போ முப்பத்தி ரெண்டு வயதாக அப்படியான கட்டங்கள்லாம் இருக்குது.
ஆ ஆ. அவங்கள பார்க்குறது நீங்கள் தான்.
நாங்கள் தான் பார்க்கோம். நான் தான் அவருக்கும் மற்ற தாய்க்காரைக்கும் பாரம்.
ஆ ஆ.
அப்போ நான் ஒரு ஆள் இருந்தால் நாங்கள் கொஞ்சம் விசாரிக்கிறோம்.
எல்லா ரெண்டு பேரையும் பார்க்குறது நீங்கள் தான்.
ஓமாம்.
சரியான கஷ்டம் தான்.
அப்போ அப்படியான கட்டங்களில் எங்களை வாழ்வாதாரம் தான் குறையும்.
குறை தானே. ஆம்பளை பிள்ளைகள் ஒருத்தருமே இல்லை, ஒரே ஒரே பிள்ளை தான்.
இல்லை இல்லை, ரெண்டு பேர் ஒரு பொம்பளை பிள்ளை செய்து விட்டா.
ஆ, செய்து போயிட்டா.
ஆ, இவ இவ என்னுடைய வாங்கிருக்கா.
ஆ, சரி சரி சரியா.
அவருக்கு சுவனில் தானே.
அப்படியே வீட்டோட உங்களோட வச்சுக்கிறீங்க, ஒன்றும் செய்யலாம்.
ஓமாம்.
கதைப்பாங்களோ ரெண்டு பேரும்?
ஓ ஓ
நல்லா கதைப்பாங்களோ? பேருக்கு அம்மா என்ன பேர்?
ம்.
என்ன பேர்?
சின்னம்மா, சின்னராஜி சின்னம்மா.
சின்னம்மாவா பேர்?
ஏதாவது நடக்க மாட்டேன் பாவம்.
ஆ ஆ ஆ. எத்தனை வயசு? எத்தனை வயசு?
அறுபத்தேழு.
ம்.
அறுபத்தேழு.
ம்.
ஆ ஆ
ஆ.
ஆ. முந்தி வேலையெல்லாம் செய்தாவோ?
ஓ, இங்கே எங்கே தோட்ட வேலையெல்லாம் செய்யுது.
ஆ ஆ ஆ.
காதுங்களாது
கேட்காது. ஆ.
தோட்ட வேலைகள் நல்ல மாதிரி செய்கிறோம்.
சாப்பாடு
ம்
நடக்க மாட்டேன்.
ம் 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 ம்.
கிராமத்திலே இருக்கின்ற இந்த பிரதான வீதிகளிலும் சரி, உள்ளக வீதிகளிலும் சரி, சுமார் நூற்றுக்கு தொண்ணூ தொண்ணூறு வீதமான தெருவிளக்குகள் ஒளிராத நிலையிலே இருக்கின்றன. உரிய அதிகாரிகளிடம் கூறியும் இதுவரை அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது என்னுடைய மக்களும் இதுக்கு அதிர்ச்சி அடைந்து இப்பொழுது மக்கள் மிகவும் ஒரு கவலையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இவ்வருடமும் ஒதுக்கப்பட்ட சபை நிதியிலிருந்து இந்த வருடமும் எமது பிரதேசத்துக்கு இந்த ரெண்டு கிராமத்துக்கும் எந்த விதமான வீதியையும் ஒதுக்கி தரவில்லை. சுமார் இருபத்தைந்து பிரதேச சபை உறுப்பினர்கள் இருந்தும் எமது பிரதேசத்தை கவனிக்காமல் இருப்பது ஒரு வேண்டத்தகாதவர்களை விடுவது போல இந்த பகுதி மக்களை அவர்கள் சிந்திக்கிறார்களோ என்ற எண்ணப்பாடு தோன்றிக் கொண்டிருக்கின்றது. இதை நான் ஒவ்வொரு கூட்டத்திலும் மக்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டு வருகின்றேன். எதிர்காலத்திலே இந்த விடயம் சார்பாக மக்கள் ஒரு தெளிவான பதிலை வழங்குவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.